اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இஸ்முக்கு நசபு செய்து ஹபருக்கு ரஃபு செய்யக்கூடிய அந்த இன்ன அன்ன என்பதை பற்றி நம்ம படிக்கிறோம். இன்ன என்று நம்ம எப்போ படிப்போம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து படிக்க போகிறது என்ன அப்படின்னா, பாருங்க, அன்ன ஹம்சாவுக்கு வந்து எப்பெல்லாம் ஃபதஹ் செய்யணும் என்பதை பற்றி நாம் என்ன செய்ய போகிறோம், இப்போ படிக்க போகிறோம். எப்பெல்லாம் அண்ணன் படிக்கணும் அப்படின்னு படிக்கிறோம். ஒன்று என்ன அப்படின்னா, பாருங்க, இஸ்முஹா வ ஹபருஹா ஃபீ மஹல்லி மஸ்தரி. இந்த அன்னவுடைய இஸ்மும் அன்னவுடைய ஹபரும் மஸ்தருடைய இடத்தில் வருமானால், நல்லா கவனிச்சு கேட்கணும். அன்னவுடைய இஸ்மும் அன்னவுடைய ஹபரும் மஸ்தர் உடைய இடத்தில் வருமானால் அப்போது அன்னை என்றுதான் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, யுஜிபுனி, யுஜிபுனி, யுஜிபுனி அன்னக காயிமுன். இப்ப அன்னக காயிமுன் இது பாருங்க, இது இஸ்மு, இது ஹபர். இந்த இஸ்மு ஹபர் எல்லாம் சேர்ந்து மஸ்தர் உடைய இடத்திலே இருக்கிறது, மஸ்தருடைய இடத்துல இருக்கு. அதனால்தான் நம்ம என்ன செய்யறோம், அன்னக்கன்னு படிக்கிறோம். யுஜிபுனி எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, அன்னக்க காயிமுன் நிச்சயமாக நீ நின்று கொண்டிருப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அன்னக்க காயிமுன் எப்படி மாறிடும் இப்போ இங்க பாருங்க, யுஜிபுனி கியாமுக இப்படி மாறிட்டு. அன்னக்க காயிமுங்கிறது எப்படி மாறிட்டு? கியாமுக்கன் மஸ்தரா மாறிவிட்டது. அப்ப கியாமுக்கங்கிற மஸ்தர் வர வேண்டிய இடத்துல அன்னக்க காயிமுன் அப்படின்னு நாம என்ன செய்யறோம்? படிக்கிறோம். அன்னக்க காயிமுன் என்பது எப்படி மாறிட்டு இப்போ? கியாமுக்க, கியாமுன், காம யகூமு கியாமுன். அப்ப மஸ்தரா மாறிவிடுகின்ற இடத்தில் வரும் பொழுது அன்னக்க என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். அப்ப யுஜிபுனி எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, அன்னக்க காயிமுன் நிச்சயமாக நீ நின்று கொண்டிருப்பதாகிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அன்னக்க காயிமுன் எல்லாம் சேர்ந்து எப்படி மாறிடும்? கியாமுக்க. அப்ப பாருங்க, யுஜிபுனி கியாமுக்க, நீ நிற்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. யுஜிபு ஃபேலு நூன் விகாயா ஏ முத்தகலி மஃபூல் முகத்தம் கியாமு ஃபாயில், யுஜிபுரிய ஃபாயில் முலாஃபு கே என்றது முலாஃபு இலை. அப்போ மஸ்தருடைய இடத்தில் இஸ்மும் ஹபரும் வருமானால் அங்கே அன்னக்கை என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். அடுத்து ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, இஸ்முஹா ஹபருஹா முபுதத உன் முஅக்கருன். இஸ்மு ஹபரு முபுததா முஅக்கரா வருது. முபுததா முதல்ல வரணும், ஹபர் தான் ரெண்டாவது வரணும். இங்க எப்படி வருதுன்னா ஹபர் முந்தியும் முபுததா பிந்தியும் வருது. அந்த பிந்தி வரக்கூடிய முபுததா எப்படி இருக்குது? அன்ன என்பதை கொண்டு ஆரம்பிக்கப்படுகிறது. அப்ப அண்ணவுடைய இஸ்மும் அண்ணவுடைய ஹபரும் முபுததா முஅக்கரா வருதுன்னா என்ன அர்த்தம்? முன்னால வரக்கூடிய முபுததா பின்னால வருகிறது. உதாரணத்துல பாருங்களேன், மின் அஜபின், மின் அஜபின் அன்னக்க துஜீது, துஜீது சபாஹத்த, துஜீது சபாஹத்த. இங்க பாருங்க, மின்னு ஜாரு, அஜபு மஜ்ரூரு, ஹபரு முகத்தம், அன்ன தைக்கீது.
கே வந்து அன்னவுக்கு இஸ்மு, துஜீது ஃபேலு லமீரு ஃபாயிலு, சபாகத்த மஃபூலு, கபர் மஃபூலு, இது எல்லாம் சேர்ந்து முபுததா முஅக்கர். இந்த இஸ்மு ஃபேலு ஃபாயிலு மஃபூலு எல்லாம் சேர்ந்து இது வந்து இஸ்முடைய ஹபர். இந்த ரெண்டும் சேர்ந்து ஹபர் எல்லாம் சேர்ந்து இந்த ஹபருக்கு முபுததாவாக இருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? ஆச்சரியத்தில் உள்ளதாக இருக்கும். மின் அஜபின் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆச்சரியத்தில் உள்ளதாக இருக்கும். எது ஆச்சரியத்தில் உள்ளது? செய்தி முடிச்சாச்சு, இந்த செய்தியை சொல்லவே இல்லை. அன்னக்க நிச்சயமாக நீ, துஜீது சபாஹத்த, சபாஹத்துனா நீந்துதல், நீச்சல், அஜாதன அழகுபடுத்தினா, துஜீதுனா நீ அழகுபடுத்துகிறாய், அஸ்ஸபாஹத்த நீந்துதலை. அப்ப நீ அழகா நீந்துவதாகிறது ஆச்சரியமாக இருக்கும். பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். செய்தியை முடிச்சாச்சு. இது அசல்ல எங்க வரணும்? இங்க வரணும். இது வந்து இங்க வரணும். அப்ப ஆச்சரியமானதாக இருக்கும், நீ அழகாக நீந்துவதாகிறது. அப்போ முபுததா முஅக்கரா வரும் பொழுது அங்க அன்னக்க என்றுதான் என்ன செய்யணும்? படிக்கணும். இன்னக்க என்று என்ன செய்யக்கூடாது? படிக்கக்கூடாது. அப்ப மின் அஜபின் ஆச்சரியமானதாக இருக்கும். எது ஆச்சரியம் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை, அது இப்பதான் சொல்ல போறோம். அன்னக்க துஜீது சபாகத்தை, நீ அழகாக நீந்துவது. அன்னக்கன நிச்சயமாக நீ, துஜீது அஸ்ஸபாகத்தை நீந்துவதை நீ அழகாக ஆக்குவதாகிறது. இதுதான் முபுதா அசல்ல. இந்த முபுதா முன்னால வரணும், மின் அஜபின் பின்னாலதான் வரணும். பின்னால வரக்கூடிய ஹபர் முன்னால போயிடுச்சு, முன்னால வரக்கூடிய முபுதா பின்னால வந்ததுனால அது ஆரம்பம் அன்னக்கை என்றுதான் என்ன செய்யணும்? படிக்க வேண்டும். அப்ப அன்னை என்று எப்படி எப்பெல்லாம் படிக்கணுங்கிறதுக்கு ரெண்டு இடத்த மட்டும் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில இடங்கள் இருக்கிறது, அங்கும் அன்னை என்று தான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடரில் அதை நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.